Senthil பாலாஜிக்கு ஸ்டாலின் கொடுத்த சிக்னல், செந்தில் பாலாஜிக்கு அடிக்க போகும் ஜாக்பாட். இன்னைக்கு பெயில்ல வந்திருக்கக்கூடிய செந்தில் பாலாஜிக்கு அடுத்த கட்ட பொறுப்புகள் என்ன, திமுகவினுடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்னவாக இருக்க போகுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்குல கைது செய்யப்பட்டு பதினைந்து மாதங்கள், அதாவது நானூற்றி எழுபத்தி ஒரு நாட்கள் புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு இன்று உச்சநீதிமன்றம் பிணை வழங்கி தீர்ப்பளித்திருக்கிறது. அதுல சில கண்டிஷன்ஸும் இருக்கு. கண்டிஷன் பெயில் தான் இவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில அந்த கண்டிஷன் பெயில்ல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய முக்கியமான கண்டிஷன்ல ஒண்ணுதான் செந்தில் பாலாஜி அமைச்சராகுவதற்கு எந்த விதமான தடைகளோ நிபந்தனைகளோ இல்லை அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அந்த வகையில இன்னைக்கு மாலை அல்லது நாளை காலையில புழல் சிறையிலிருந்து வெளிவரக்கூடிய செந்தில் பாலாஜி மீண்டும் அமைச்சராக பொறுப்பேற்பார் அப்படிங்கிறதா எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அமைச்சரவையில மாற்றம் இருக்கும் ஆனா ஏமாற்றம் இருக்காது அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாரு. இன்னைக்கு செந்தில் பாலாஜிக்கு பெயில் கிடைக்குது. செந்தில் பாலாஜிக்கு பெயில் கிடைச்ச உடனே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு அவ்வளவு சந்தோஷம். அவருடைய அந்த ட்வீட்டை பார்க்கும்போதே நமக்கு தெரியுது, உங்க தியாகம் பெரிது, உறுதி அதனினும் பெரிது, செந்தில் பாலாஜியை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன் அப்படின்னு அந்த ட்வீட்லயே அவ்வளவு சந்தோஷத்தை வெளிப்படுத்தி இருக்காரு. கைது செய்து சிறையிலேயே வச்சிருந்தா செந்தில் பாலாஜியோட உறுதியை குலைக்க முடியும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா முன்னாடிய விட இப்ப உரம் பெற்றவரா சிறையிலிருந்து முன்னாடிய விட கெத்தா இப்ப ஜெயில இருந்து வெளியே வரக்கூடிய செந்தில் பாலாஜியை வரவேற்கிற, இன்னொன்னு சகோதரர் அப்படிங்கிற வார்த்தையும் முதலமைச்சர் பயன்படுத்தி இருக்கிறத பார்க்க முடியுது. பிற அமைச்சர்களை கூட அமைச்சர் அப்படின்னு தான் சொல்லுவாரு. ஆனா செந்தில் பாலாஜியை சகோதரர் அப்படின்னு குறிப்பிட்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல பதிவு ஒன்று இணைத்திருக்காரு. எமர்ஜென்சி காலகட்டத்துல கூட இவ்வளவு நாட்கள் சிறை வாழ்க்கை கிடையாது, அரசியல் சதி செயல்கள் பதினைந்து மாதங்கள் தொடர்ந்திருக்கு, இப்பதான் அவருக்கு பெயில் கிடைச்சிருக்கு, அவரை வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம கடந்த சில தினங்களாகவே உதயநிதி ஸ்டாலினை துணை முதலமைச்சராக்குவதற்கான பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது குறித்த கருத்துக்களை எல்லாம் முதலமைச்சர் கேட்கும் பொழுது வலுத்திருக்கிறது, இன்னும் பழுக்கவில்லை, மாற்றம் இருக்கும் ஏமாற்றம் இருக்காது அப்படிங்கிற மாதிரியான பதில்களை மட்டுமே சொல்லிக் கொண்டு வந்தார். ஒருவேளை செந்தில் பாலாஜியினுடைய வருகைக்காகத்தான் உதயநிதி துணை முதலமைச்சர் ஆகக்கூடிய அந்த நிகழ்வு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. இப்ப செந்தில் பாலாஜியும் அமைச்சரவைக்கு வந்ததற்கு பிறகு அந்த ஒரு விழா, அதாவது உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்படலாம் கூடிய சீக்கிரம் அப்படிங்கிற மாதிரியான தகவல்களும் வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இத்தனை நாட்கள் சிறை வாழ்க்கையிலிருந்து வந்தவருக்கு ஏற்கனவே அவர் வகித்துக் கொண்டிருந்த மதுவிலக்கு மற்றும் மின்சாரத்துறை மட்டுமின்றி வேறு ஏதேனும் ஒரு முக்கியமான இலாக்கா கொடுக்கப்படலாம் அப்படிங்கிற மாதிரியான தகவல்களும் வெளிவந்துட்டு இருக்கு. ஏன்னா செந்தில் பாலாஜி அவர்களுக்கு கோவை மற்றும் கரூர் மாவட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய செல்வாக்கு வலிமை அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயமாக இருக்கு. நாடாளுமன்ற தேர்தலின் பொழுதே அவர் வெளியே வருவார் அப்படின்லாம் எதிர்பார்க்கப்பட்டது. அதற்கு பிறகு சிறையிலிருந்தே செந்தில் பாலாஜி இயக்குகிறார் அப்படின்லாம் சொல்லப்பட்ட நிலையில தற்போது அவர் வெளியே வந்திருக்கிறார். இதனால கோவை, கரூர் உள்ளிட்ட பகுதிகளில் கொண்டாட்டங்களுக்கு பஞ்சமே இல்லை அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இது எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு செந்தில் பாலாஜிக்கு மேலும் கூடுதலாக ஒரு முக்கியமான இலாகா ஒதுக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. செந்தில் பாலாஜியினுடைய வருகைக்கு பிறகு துணை முதலமைச்சர் பதவி உதயநிதி அவர்களுக்கு வழங்கப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்ற மாதிரியான பல்வேறு விஷயங்கள் தொடர்ந்து தமிழக அரசியல்ல பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருக்கு.